குருத்து எடு சாமி. அது மாதிரி முயற்சி இல்லைங்க. வேப்பமரத்தை வேற பாருங்க. ரெண்டு கால் ஜோடி வெட்டுவீங்க. ரெண்டு கால் ஜோடி வெட்டுவீங்கம்மா. உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
அன்னபூர்ணி சாமி.
ஊருமா? கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
அன்னபூர்ணி குமாரபாளையம் சாமி.
சரி, என்ன தொந்தரவுமா?
தொந்தரவு நேற்று மத்தியானத்துலேருந்து என்ன தொந்தரவுனே தெரிய மாட்டேங்குது சாமி. என்னாச்சுன்னு தெரியல.
சரிங்க.
கால் எந்திரிச்சா மட்டும் ஊன முடியறதில்ல. பஸ் விட்டு இறங்கினா ஊன முடியறதில்ல.
எந்த காலுங்க?
இதே கால் தாங்க சாமி.
எந்த இடத்துலங்க?
இந்த இடத்துக்கு இன்னுமே ரெடி ஆகலைங்க சாமி.
சரி, இன்னும் கொஞ்சம் தூக்கமா. நான் ரெண்டு தடவை ஃபோக்கஸ் பண்ணியாச்சு, இன்னொரு தடவை பண்ணணும். கொஞ்சம் இடம். அம்மா, நேற்று மத்தியானத்துக்கு மேலே 4 பேர் வந்திருக்காங்க. யார் யார் வந்தாங்கம்மா?
இல்லைங்க சாமி, 2 பேர் தானே வந்தாங்க.
4 பேர் வந்திருக்காங்கம்மா. வீட்டு வாசப்படிட்டு 4 பேர் வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் வந்தது இன்றைக்கி காலுக்காக நீங்கள் வரல, உங்களுக்கு இன்றைக்கி இடத்துக்காக வர சொல்லியிருக்காரு. அந்த இட பிரச்சனைக்காக வந்தாது. நேற்று மத்தியானம் அந்த இடம் சம்மந்தப்பட்டது ஒரு நபர் வந்து யார் பேசுனாங்கம்மா?
மத்தியானம் ஒருத்தர் வரலைங்க சாமி, காலையில் தான் வந்தாங்க.
நேற்று காலையில் வந்து பேசுனாங்களா?
அது வேறு பக்கத்துல.
சரிங்க.
அதுக்காக நீங்கள் வருவான்னு சொன்னாங்க, வரலீங்களே சாமி.
ஐயா, நீங்கள் வர சொன்னாங்க, இன்னும் வரலீங்களாமாங்கய்யா? அந்த இடம் சம்மந்தப்பட்டது இவங்க அந்த தடை சம்மந்தப்பட்டதுக்காக கேட்டதுக்கு என்ன வரலீங்களாம்மா? தடை சம்மந்தப்பட்டதான் நம்ம கேட்டீங்க.
ஆமாங்க சாமி.
ஏன் நீங்கள் சொன்ன கணக்கு வரல. அம்மா, அவங்க வந்து பேசுனதுக்கு இதுக்கு ஓரியன்டாக இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்குன்னு சொல்கிறாங்கம்மா. அதுக்கு இதுக்கு என்னென்ன சம்மந்தம் இருக்குமா? நீங்கள் அவன் காலையில் வந்து பேசுனதுக்கு உங்கள் தடை இடத்துக்கு அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? அது வந்து வாலண்டரியாக அவன் பேசலை, ஆனால் இதை பேசிட்டு அதை டச் பண்ணியிருக்க அப்படி சொல்கிற. அப்படி உண்மையாக பொய்யுங்களா?
உண்மைதாங்க சாமி. அவங்கக்கிட்ட போய் கேட்டிருக்காங்க இவங்க.
சரிங்க.
ஆனால் எங்கிட்ட ஒன்றும் வந்து கேட்கல.
சரிங்க.
இதுக்கு சம்மந்தம் நானும் மட்டும்தான்.
சரிங்க.
சாமி சொன்ன கணக்கு சம்மந்தம் நானும் மட்டும்.
சரிங்க.
பேசணும் வந்து போய் கேட்டிருக்காங்க.
அவங்ககிட்ட போய் கேசு.
பேசியிருக்கிறாங்க.
சரிங்க.
அதை வந்து நேற்று காலையில் சொன்னாங்க.
அப்போ தகவல் வந்துருச்சுல்ல?
ம், வந்துருச்சுங்க சாமி. ஆனால் அவங்க வருவாங்க நீங்கள் சொன்னீங்க. இது வேற பிரச்சனை, அது வேற பிரச்சனை.
ஆமாம், ரெண்டுமே ஓரியன்டாக சம்மந்தப்பட்டதாக இருக்குது. அது தனி கணக்கு, இது தனி கணக்கு இல்லை. இது இழுத்தாதான் அது வரும்.
ஆமாங்க சாமி.
உண்மையாக பொய்யுங்களா?
உண்மைதாங்க சாமி.
சரி, உங்களுக்கு 15 நாளைக்கு ஒரு முறை 3 தடவை இந்த இடம் சம்மந்தப்படக்கு வரணுமா?
சரி.
மூணாவது தடவை முடிஞ்சு, அதாவது மொத்தம் 5 தடவை வரணும். அந்த மூணாவது தடவை முடியிறமோ உங்கள் கணக்கு முடிஞ்சிருமா?
சரிங்க சாமி.
இப்போ இந்த 13 வருஷம் தான் இந்த இட பிரச்சனை இழுத்துட்டு கிடக்குதும்மா.
ஆமாங்க சாமி.
சரிங்களா? நான் 45 நாள் பல்ல கடிச்சிட்டு போயிருங்க. அதுக்குள்ளே அதை விடுவிச்சு ஆயிரும்.
எங்கேங்க சாமி விடியிற மாதிரி தெரியலையே. கோர்ட்டு வரையிலும் போய் நிற்கிறது.
போகட்டும்.
விடியுமா?
போகட்டும், அவன் வருவியான். சரியா?
அவனுக்கும் சேர்த்தி தானே போட்டிருக்கிறாங்க.
அம்மா போட்டிருக்காங்கம்மா, வருவியான், அவனும் வருவியா, நீங்களும் போவீங்க. ஐயா கிழக்கு முன்ன உட்காந்துருக்கும், வடக்கு முன்ன உட்காந்துருக்கும், 2 பேரும் வருவாங்க. உங்களுக்கு சாதகமாக முடிச்சு தருவாங்க. நடக்குதா இல்லையா எனக்கு பாட்டுன்னு சொல்லுங்க.
நாளை வந்து 15வது நாள் நீங்கள் வரணும் இந்த இடம் சம்மந்தப்பட்டதுக்கு. உங்களோட காலுக்கு வந்து நீங்கள் எப்போ வரணும்னு வரேன்னு சொல்லியிருக்கீங்க, அதை நீங்கள் பார்த்து வந்துக்கணும். அந்த இடம் சம்மந்தப்பட்ட வந்த அன்றைக்கி அந்த கால் சம்மந்தப்பட்ட சொல்லாதீங்க.
சரிங்க சாமி.
ஏன்னா அது வேறு கணக்கு, இது வேறு கணக்கு. சரிங்களா? அது இது ரெண்டும் ஜாயின் பண்ணாதீங்க. இப்போ இந்த இடம் சம்மந்தப்பட்ட இப்போ அந்த இடம் வந்து அவங்க நேற்று வந்து உங்களை பார்த்து பேசினாங்கல்ல, அவன்கிட்ட போய் பேசிட்டு நீ என்ன நிதாந்திருக்குன்னு வந்து உங்களை விசாரிச்சிருக்காங்க. உண்மையாக பொய்யுங்களா? அப்போ அந்த இடம் வந்து அவன் சொல்லி அனுப்பியிருக்கியான், அதனால தான் உங்கள்கிட்ட அவன் வந்திருக்கியான். அந்த சென்னி எப்போ வந்து சொல்லி அனுப்பியிருக்கியான், இது மாதிரி நான் போய் கேட்டேன், நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பின மாதிரி சொல்கிற. அப்படி உண்மையாக பொய்யுங்களா?
உண்மைதாங்க சாமி.
உங்களுக்கு முடிஞ்சிருமோன்னு பயப்பட வேண்டாம். சரியா? அடுத்த தடவை வரும்போது, அடுத்து 15வது நாள் வரும்போது இது ஓரியன்டாக வரும். நீங்கள் கோர்ட்டுக்கு போயிருக்குன்னு சொல்லி பயமெல்லாம் படாதீங்க. ரெக்கார்டு மட்டும் கரெக்டாக இருக்கணும்.
ரெக்கார்டு கரெக்டாக இருக்குங்க சாமி. அவங்களையும் சேர்த்தே இழுக்கிறாங்க. ஆனால் அது எப்படிங்க சாமி இவங்க எனக்கு முடிச்சு கொடுப்பாங்க தான் என் மனசுக்கு தோணலை.
தோணலையில் ஆனால் முடிச்சு கொடுப்பாரு. சரியா? இது முடியுதா இல்லையான்னு பாட்டு சொல்லு. உங்களுக்கு இது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, இல்லை சந்தோஷம் இல்லை, இல்லை இது நம்மளுக்கு அவங்க முடிச்சு கொடுப்பாங்க உங்களுக்கு அந்த எண்ணங்கள் வரல இல்லை. ஆனால் இவர் முடிச்சு கொடுப்பான்னு சொல்கிறாரு. அது எண்ணங்கள் நிறைவேறின பின்னாடி நீங்கள் உணர்ந்து பாருங்க.
ஆனால் இவங்க சும்மா கொடுத்துருக்குறாங்களா என்னன்னு அதெல்லாம் சாமிக்கு தான் தெரியும், எனக்கு ஒன்றுமே தெரியாது சார்.
வேப்பமரத்தை வேலை பாருங்கள், என்ன நடக்குதுன்னு மட்டும் நீங்கள் பாட்டுன்னு சொல்லுங்கள்.
சரிங்க சார்.
நீங்கள் அமைதியாக வேடிக்கை மட்டும் பாருங்கள், எதுவும் யார்கிட்ட எதுவும் பேச வேண்டாம். எத்தனை பேர் வந்து கேட்டாலும் உங்களுக்கு கணக்கு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா?
சரிங்க சார்.
உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் சொல்லுங்கள். அவங்க வேது பார்க்குறாங்க, நீங்கள் என்ன இந்த ஆள் வச்சு பேசலாமா அந்த ஆள் வச்சு பேசலாமான்னு வேது பார்க்குறாங்க. உண்மையாக பொய்யுங்களா?
அது அவங்க மனசுக்கு தான் தெரியும் சாமி, எனக்கு
அது நீங்கள் நேற்று பேசினாலே நீங்கள் உணர்ந்திருப்பீங்கல்ல. அவங்க இன்னொரு ஆள் வந்து பேசினால, கொஞ்சம் தடிச்சாள் வந்து பேசினார்ல.
இல்லைங்க சாமி, ஒல்லியும் சன்னதிக்கு வர சொல்லி சொன்னவர் தான் வந்து பேசினாரு.
அம்மா அவரும் இன்னொருத்தரும் வந்திருந்தாங்க, அவங்களோட 2 பேர் போயிருந்தாங்கம்மா, வந்து பேசியிருக்காங்க.
நேற்று அளவுக்கு வரலீங்களே சாமி.
நேற்று இந்த ஒல்லியாக வந்திருக்கேன் சன்னதிக்கு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்களம்மா. அவங்க உன் சொந்தக்காரன் தானம்மா?
ஆமாங்க சார்.
அவனோட இன்னொருத்தர் அவங்ககிட்ட போயிருக்கான்.
அங்கே அவங்க வீட்டுக்கு.
ஆமாம்.
சன்னதிக்கு சரி சரிங்க சாமி.
உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் பார்க்குறீங்க, அவன் வீட்டுக்கு போய் பேசுனது
சொல்ல மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் என்னை மட்டும் இழுக்கிறாங்களே, இழுக்காம போகணுமில்ல.
சரி. அதை அமைதி பண்ணி கொடுத்துருவாருமா, உங்களுக்கு சாதகமாக முடியும்னு சொல்லிட்டாருங்க. பார்த்தோன்னு சொல்லுது ஐயே.
சரி, நான் தான் சொத்து போனாலும் எடுத்துக்கணும்னு சொல்கிறேன், அதுக்கும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
அப்படியெல்லாம் விட முடியாது ஐயே. உன்னோட சொத்து நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது யாரும் இனாமாக கொடுக்கல. சரியா? உங்கள் வீட்டுக்காரெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னோர்கள் சம்பாதிச்சது. ஒரு இடத்த விற்று போட்டு மறுபடியும் இடத்துக்கு வந்து வாங்கியிருக்காங்க. உண்மையாக பொய்யாதாயி?
அது சொல்லியிருக்காங்க சாமி, ஆனால் அதையெல்லாம் எதெல்லாம் தெரியல.
சரி, சிங்கத்துக்கிட்ட 20 ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறோமா?
21.
வச்சிரு மத்தியிலும் பக்கம் பேர்.